நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது InfoNet channel, the complete news portal.
இல்லமெல்லாம் உங்கள் உள்ளமெல்லாம் Srimathi two in one magic சாம்பிராணி கப்ஸ்.
வணக்கம், இது crime இன்ஃபோர். நான் உங்கள் shajna. lanjam கேட்ட புகாரின் விசாரணைக்காக உள்ளாக்கப்பட்ட மதுரை உதவி செவிலியர் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. என்ன நடந்தது என்பதை வாருங்கள் பார்க்கலாம். மதுரை ராஜாஜி மருத்துவமனையில் உதவி செவிலியராக பணியாற்றியவர் மதுரை பேச்சியம்மன் படித்துறை பகுதியைச் சேர்ந்த கார்த்திகா. இவர் அங்கு அனுமதிக்கப்பட்டிருந்த நோயாளிகளிடம் பணம் கேட்டதாக சில தினங்களுக்கு முன்பு இவர் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இது போலவே பிறந்த குழந்தையை உறவினர்களிடம் காட்டுவதற்காக ஆயிரம் ரூபாய் lanjam கேட்டதாக புகார் அளிக்கப்பட்டுள்ளது. அவர் lanjam கேட்ட உறவினர்கள் மருத்துவமனையின் முன்னாள் ஊழியரின் உறவினர்கள் என்பதால் மருத்துவமனை நிர்வாகத்தில் புகார் அளித்துள்ளனர். மூன்று பேர் கொண்ட மருத்துவ விசாரணை குழு கார்த்திகாவிடம் விசாரணை நடத்தியுள்ளனர். இதனால் மனம் உடைந்திருக்கிறார் கார்த்திகா. இதற்கிடையில் கார்த்திகா பணியிடை மாற்றம் செய்ய போகிறார் என்று தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. இதனால் மனமுடைந்த கார்த்திகா நேற்று காலை தனது வீட்டில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டுள்ளார். மருத்துவமனையில் நெருக்கடி இருந்ததாகவும் அவர் கூறியுள்ளார். தற்கொலை செய்யப்பட்ட கார்த்திகாவின் உடல் பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. மதுரை திலகர் திடல் காவல்துறையினர் இது குறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர். மீண்டும் மற்றொரு சம்பவத்தில் உங்களை சந்திக்கிறேன். உங்கள் shajna.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.